ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிம்ம ராசிக்கான வீடியோ. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் 7ஆம் இடத்துல சனி பகவானோட சம்பந்தப்பட்டு உட்கார்ந்திருக்கார். அதுக்கு முன்பாக ஒரே ஒரு விளக்கங்கள் கொடுக்க விரும்புகிறேன். இந்த தை மாத பலன்கள், மாசி மாத பலன்கள் அப்படின்றது தமிழ் மாதத்தின் அடிப்படையில் நமக்கு பலன்கள் சொல்லும் போது கேட்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, சார் எங்களுக்கு வந்து ஆங்கில தேதியை குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா எங்களுக்கு நலமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஆங்கில தேதி குறிப்பிட மாட்டேன்றீங்க. எந்த தேதியிலிருந்து எந்த தேதி காலகட்டம் வரலும் இந்த மாசி மாத கிரக நிலைகள் இருக்க போகுது அப்படின்றத கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு தெளிவுபட விரும்புவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்காக சொல்ல விரும்புகிறேன். இந்த மாசி மாதமானது பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 13ஆம் தேதி இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மாசி மாத கிரக நிலைகளின் அடைவுகள் அப்படின்றீங்க. அப்போ பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 13ஆம் தேதிக்குள்ளார நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் இந்த வீடியோவின் தொகுப்புல முழுமையாக சொல்ல இருக்கிறேன். அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கோட அமைப்புகள் பார்க்கும்போது சிம்ம ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானாக வராருங்க. இந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் 7ஆம் அதிபதியோட தொடர்பு பெறார். ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 5, 7 தொடர்பு பெற்றா காதல் என்னும் கைகூடி வரும்ன்றது ஒரு விதிகள் சொல்லுவாங்க. இந்த மாத காலகட்டம் உண்மையான சொல்ல வரேங்க, வெகு நாட்களாக திருமணமே ஆகலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் கூடி வரும். காதல் என்னும் கைகூடி வர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. வெகு நாட்களாக பார்த்தீங்கன்னாக்கா இரு குடும்பத்தோட சம்மதம் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த குடும்பத்தில் சொல்லிட்டோம்னாக்கா அப்பா அம்மா நம்மளை பிரிச்சுருவாங்கன்னு மட்டும் நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த மாத காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் பார்வை பரக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. உங்களோட ராசிநாதனும் தொடர்பு பெறுதுங்க. அதனால இந்த நேர காலகட்டத்தில் வெகு நாட்களாக காத்திருந்து இந்த மணப்பெண்ணுக்காகவும் மணப்பையனுக்காகவும் வெகு நாட்களாக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கம்பல்சரி உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும்ன்றவிதிங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தின் மாதத்தின் தொடக்கத்திலேயே இந்த மாத பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதியும் வேலன்ஸ் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா லவர்ஸ் டே வர இருக்கு. இந்த விதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா வெகு நாட்களாக தெளிவாக சொல்ல வரேங்க. வெகு நாட்களாக காலம் கடந்து 4 வருடம் 5 வருடமாக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களோட குடும்ப உறவுகளோட உங்களுக்கு ஒரு அதை வந்து சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த மாதத்தில் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால சிம்மராசிக்காரர்களுக்கு முக்கியமாக திருமணம் வயது கடந்த நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும்.
இளமையில திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இரு குடும்பத்தாரின் சம்மதத்தோட உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும்ன்றீங்க. இதுக்கு காரணம் ஒன்பதாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு குரு பகவான் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பினால நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும்ன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சசயோகத்தில் இந்த சனி பகவான் விட்டிருக்கிறாருங்க. அப்போ இந்த சசயோகத்தில் இந்த சனி பகவான் விட்டிருக்கனால எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் எதிரிகள் அடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு. சூரியனும் சனியும் சேர்ந்து உட்காந்தா சனி சூரியனை தொட்டால் அரண்மனை யோகம் அப்படின்ற விதிங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அரசியலில் பிரவேசிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் மேக்சிமம் சிம்மராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அந்த மனிதர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்குன்ற தனித்த மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய செயல்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு மாதமாக இருந்துட்டு இருக்கும். சார் என்ன சார் சொல்லிட்டு இருக்கீங்க, கடந்த கால நிகழ்வுகள்லாம் எண்ணி பார்த்தோம்னாக்கா கடந்த ஒரு 3 வருட காலமாக இந்த சிம்மராசிக்காரர்கள் படாத பாடுபட்டு இருக்கோம். குடும்பத்தில் மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷம் கிடையாது, எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் கிடையாது, தடைகள் ஏற்பட்டு போச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்திலிருந்து பட்டமரம் தொழில்ற மாதிரி படிப்படியாக அவங்களோட தொழில் வளர்ச்சிகளும் தொழில் மேன்மைகளும் பொருளாதார அபிவிருத்திகளும் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அடுத்ததாக இந்த குரு பகவானின் பார்வையானது உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறனால ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்னு சொல்லக்கூடிய விதிகளானது வருகின்ற 2024 ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி காலகட்டம் வரலும் வீட்டின் வாயில் கதவு உங்களோட குலதெய்வமே தட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கின்ற விதிங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்திலிருந்து நீங்கள் எது வேணாலும் செய்து பாருங்க. உங்களோட மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை செயல்படுத்தி பாருங்க. அந்த காரியம் தடை இல்லாத நடக்குன்ற விதிங்க. ஒரு மனிதனுக்கு தடைகள் ஏற்பட்டது அப்படின்னாவே தான் எந்த வித காரியமும் அவனால் செய்ய முடியாதுங்க. தடை இல்லாமல் இருக்கட்டும் பாருங்க, அவன் எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் சாதிச்சு முடிச்சிருவான். அப்போ இந்த மாத காலகட்டத்தில் தடைகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. தடைகளை உடை தெரிந்து நீங்கள் அதுக்கு அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு மாதமாக இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த மாத காலங்களில் தொழில்கள் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களோட முகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தேஜஸ் உருவாகிறத பார்க்க முடியும், முகப்பொலிவு ஏற்படுறதை பார்க்க முடியும். எல்லா காரியத்திலையும் உங்களுக்குன்ற ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது மட்டும் இல்லாமல் எல்லா காரியத்திலையும் வெற்றிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கின்ற விதிங்க. அடுத்து இந்த குரு பகவானின் பார்வை ராசிக்கு 3ஆம் இடத்தை இருக்கனால கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறை, எழுத்துத்துறை, பத்திரப்பதிவு துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். மீடியா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களோட பேர் வெளியே தெரியக்கூடிய அளவுகளுக்கு ஒரு புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களோட இளைய சகோதரத்தினால ஒரு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால முயற்சிகளில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியாதிபதி புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்புல சிம்மராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு 2-3 வருட காலமாக குழந்தை பாக்கியம் தரிக்கலையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பா இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாத காலகட்டம் மட்டும் கிடையாது, வருகின்ற 2024 ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரலும் 5ஆம் இடத்தை தான் குரு பகவான் பார்க்க இருக்கிறார். அதனால உங்க குலதெய்வத்தை மட்டும் ஒரு தடவை போயிட்டு தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா எடுத்தக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். செய்தொழிலில் ஒரு வளர்ச்சிகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாகும். குலதெய்வமே உங்களோட காலடியில் இருக்கிற மாதிரியான அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதனால உங்களோட குலதெய்வ கோயில்கள் மட்டும் ஒரு தடவை போயிட்டு வருது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்றீங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய கிரகமானது 6ஆம் இடத்துல போய் உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்கார். 3, 6, 10, 11ஆம் இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய்க்கு மிகப்பெரிய ஒரு உன்னதமான காலகட்டங்கள். அப்போ 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டம் உருவாகும். வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அழியா சொத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றீங்க. அதனால இந்த மாத காலகட்டம் எனக்கு தெரிஞ்ச அளவு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டமாக இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னாக்கா திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர்களும், செய்தொழில்கள் வளர்ச்சிகளும், அரசாங்கத்தினால் ஆதாயங்களும், அதே போல பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வத்துக்கு போக முடியலன்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு உங்களோட சடங்குகள் செய்து வரத்துக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அதே வேளை 2ஆம் இடத்துல கேது பகவானும் 8ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கனால சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் நாவடக்கம் மட்டும் கண்டிப்பாக தேவைன்றீங்க. எப்பொழுதுமே சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் சட்டுன்னு பேசிடுவீங்க, மனதில் எதுவுமே வச்சுக்க மாட்டீங்க, பேசிடுவீங்க. ஆனால் கண்டிப்பாக இது கலியுகன்றதை மட்டும் உணர்ந்துக்கிட்டு ஒரு மனிதன் தப்பு செய்யறானா அவனை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணத்தோட கொஞ்சம் பொறுமை பொறுத்து வந்தீங்க அப்படின்னாக்கா நல்லா இருக்கும். டக்குன்னு நீங்கள் எதிர்த்து பேசிட்டீங்கன்னாக்கா அந்த வாய் சொல்லால உங்கள் மன நிம்மதி குறைந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பேச்சு விஷயத்தில் மட்டும் கவனமாக பேசிட்டீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரும். 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறனால அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. நேர நேரத்தில் நீங்கள் கரெக்டாக கொஞ்சம் சாப்பாடு மட்டும் விஷயத்தில் மட்டும் கவனமாக சாப்பிட்டுக்குங்க. 8ஆம் இடத்துல ராகு பகவான் என்னைக்கு உட்காந்துருந்தாலும் அந்த இடம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் குடல் சார்ந்த விஷயங்கள், அல்சர் சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வரதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. இது இன்னும் 1.5 வருட காலத்துக்கு அமைப்புகள் இருக்கிறனால சாப்பாடு விஷயத்தில் மட்டும் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னா வயிறு தொடர்பான பிரச்சனைகள் நீங்கள் மீண்டு வரதுக்கான ஒரு காலகட்டம் உருவாகும். ஒரே குறிப்பாக சொல்ல போனால் இந்த மாத காலகட்டம் மட்டும் கிடையாது, 2024 ஏப்ரல் 30ஆம் தேதி வரலும் இன்னொரு 3 மாத காலகட்டத்துக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க. எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டம் உருவாகும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.